கோவை குறிச்சி பகுதியில் மாநகராட்சியின் பாதாள சாக்கடை திட்டம் அமல்படுத்தப்பட்டதற்கு குறிச்சி பகுதி பொதுமக்கள் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவித்துள்ளனர். கோவை மாவட்டம் சுந்தராபுரம் பகுதியில் வெளியேறும் கழிவுநீர் குறிச்சி வெங்கடாஜலபதி நகரில் சென்று திருமறை நகர் வழியாக ராஜ வாய்க்காலை அடைந்து ஆற்றில் கலக்கும். இத்தகைய வழிபாதை சிதம்பரம் என்பவரது வீட்டு வழியாக பல வருடங்களாக சென்று வந்தது. இது சம்பந்தமாக சிதம்பரம் மட்டுமின்றி அப்பகுதி பொதுமக்களும் மாநகராட்சி நிர்வாகத்திடம் முறையிட்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி நிர்வாகம் இவர்களின் கோரிக்கையை ஏற்று இந்த பகுதியில் உடனடியாக சாக்கடை கால்வாயை ஏற்படுத்தி சாக்கடை நீரை முறையாக அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனால் சாக்கடை நீர் தனி நபர் வீட்டு வழியாக செல்லாமல் கால்வாய் வழியாக வெளியேறும். இதனைத் தொடர்ந்து இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அப்பகுதியைச் சேர்ந்த சிதம்பரம் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் ஆன பாப்பாத்தி ஆகியோர் செய்தியாளரிடம் கூறியதாவது: மாநகராட்சியின் இந்த செயல்பாடு தங்களுக்கு முழு திருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாகவும், இதேபோல் இந்த பகுதியில் சாலை வசதிகள் செய்து தரப்பட வேண்டும் எனவும், குறிச்சி பகுதியில் அளவுக்கு அதிகமான கடைகள் மற்றும் வீடுகள் அரசின் பொது இடத்தை ஆக்கிரமித்து செய்து வைத்துள்ளதாகவும், இதனால் சாலை மிகவும் குறுக்கலான அளவில் உள்ளது. இதனால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகின்றன. இவற்றை தடுக்க வேண்டும் என்றால் சாலையை ஆக்கிரமித்து வைத்துள்ளவர்களிடம் இருந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு மாநகராட்சி நிர்வாகம் கொண்டு வர உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். கோவை மாவட்டம் தெற்கு மண்டலத்திற்குட்பட்ட குறிச்சி எண்பத்தஞ்சாவது வட்டத்தில் உள்ள வெங்கடாஜல நகர் இப்பகுதியில் M M Nagar, K R C Nagar, Venkatasamy layout, Azhagu Nagar இப்படி இப்பகுதியில் குடியிருப்புகள் அதிகமாக உள்ள பகுதியாகும். இங்கே வெகு நாளா வெகு காலமாக கழிவுநீர் சாக்கடை சரியாக சென்றடையாமல் ஆங்காங்கே தேங்கி நிற்பதும், தனியார் இடங்களுக்குள் சென்று தேங்கி நிற்பதும் மிக சிரமமாக இருந்தது. இது குறித்து அனைவரும், அனைத்து தரப்பட்ட மக்களும் பல முறை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவரிடமும் மற்றும் மாமன்ற உறுப்பினர்களிடம் தங்கள் குறைகளை எல்லாம் கூறி வந்த காலகட்டங்களில் இம்முறை மழை நீர் அதிகமாக வரும் பொழுது எல்லா தண்ணீரும் வீடுகளுக்குள் சென்று விட்டது. இதை அறிந்த மாநகராட்சி ஆணையாளர் அவர்களும் மதிப்புக்குரிய மேயர் அவர்களும் துணை மேயர் அவர்களும் ஆளுங்கட்சி தலைவர், தெற்கு மண்டல தலைவி, மாமன்ற உறுப்பினர்களெல்லாம் ஒருங்கிணைந்து இப்பகுதியில் வந்து ஆய்வு செய்தார்கள். அதற்கு பிறகு தனியார் இடங்களில் செல்கின்ற கழிவுநீர் சாக்கடையை உடனடியாக வேறு பாதையின் வழியாக கொண்டு சென்றால் யாருக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என கருதி உத்தரவு பிறப்பித்த சூழ்நிலையில் டெண்டர் போட்டு முறையாக மாநகராட்சி அதிகாரிகளும் அலுவலர்களும் இந்த பணியை சிறப்பாக செய்து சாக்கடை கால்வாய் அமைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முதல் என் உங்களுடைய பொதுமக்கள் சார்பாக நன்றி கலந்த வணக்கம். அதே சமயத்தில் சட்ட ஒழுங்கு சீரும் சிறப்போடு போத்தனூர், சுந்தராபுரம் போன்ற பகுதிகளில் காவல்துறை மிக சிறப்பாக செயல்பட்டு வருவதை கண்டுக கண்டூர நாம் பார்க்கின்றோம். அவ்வளவு தூரம் சிறப்பாக பொதுமக்களுக்கு உறுதுணையாக இருந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முன்னின்று பொதுமக்களுக்கு சேவை செய்து இந்த சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றும் தலைதூக்கூடாமல் அமைதி காத்து பொதுமக்களுக்கு சேவைகளை செய்து வருகிறார்கள். அவர்களுக்கும் எங்கள் நன்றி. மாமன்ற உறுப்பினர்கள் சிறந்த முறையிலே இந்த சாக்கடை பிரச்சனையை சுமூகமாக முடித்து யாருக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் புதியதாக கட்டி இந்த சாக்கடை நீர் செல்வதற்கு உறுதுணை இருந்த மாமன்ற உறுப்பினர்களுக்கும் எங்கள் நன்றி. சில நபர்கள் சுயநலத்துக்காக சில கட்சிகள் பெயரை சொல்லி நான் ஓட்டு போட மாட்டேன் அப்படி இப்படி என்றெல்லாம் அவர்களுடைய பொய் புழுகுகளை எல்லாம் அவிழ்த்து விடுவார்கள். அதற்கெல்லாம் நாங்கள் சம்பந்தமில்லை. பொதுமக்கள் அனைவரும் அவரவர் ஜனநாயக நாட்டில் தன் கடமையை சா நிலைநிறுத்துவார்களே தவிர மற்றபடி ஒன்றுமில்லை. இந்த லே அவுட்டில் பாலு என்பவர் திரு செல்வகுமார் அவர்களுடைய தூண்டுதலின் பேரில் திமுக கட்சியை பற்றி ஓட்டு போட மாட்டேன் என்றெல்லாம் உழைனார். அதாவது தனிப்பட்ட கருத்து. நாங்கள் அவர்களுக்கும் எங்களுக்கும் இந்த லே அவுட்டுக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. அது அவர் தனிப்பட்ட கருத்தை தவிர பொது கருத்து அல்ல. எனவே பொதுமக்கள் சார்பாக மீண்டும் ஒரு முறை இங்கே சாக்கடை கால்வாய் கட்டி கொடுத்த மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் ஊழியர்களுக்கும் சுகாதார பணியாளர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை பொதுமக்கள் சார்பாக நாங்கள் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சொல்லுங்க.
என் பேர் கலையரசி. பத்து வருஷம் வச்சு நாங்கள் குடி வந்து குறிச்சிக்கு நான் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். ஆனால் அந்த வீட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப டிச்சு தண்ணி சேறு முக்கா காலுக்கு எங்கள் கால் போகும். அந்த அளவுக்கு ஊறி தான் கடைகளுக்கே போவோம். குழந்தைங்களைய தூக்கிட்டு போறக்கோ ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஆஸ்பத்திரி போறக்கோ எந்த வசதியுமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ இந்த அளவுக்கு இந்த டிச்சு கட்டினதுக்கு அப்புறம் முனிசிபாலிட்டி வந்து நல்லா இது செஞ்சதுனால எங்களுக்கு ரொம்ப நல்ல சௌரியமா இருக்குது. இந்த மாதிரி இருந்தது எங்களுக்கு ரோடும் போட்டு கொடுத்துட்டா இந்த இடத்துல, இதை விட சந்தோஷப்படுவோம் நாங்க. ரொம்ப நன்றி சொல்றோம் உங்களுக்கு.
இல்லை, ரோடு எவ்வளோ வருஷமா போடலைங்கம்மா? இந்த இந்த இடம் ஏன் இப்படி போடாமல் வச்சுருக்காங்க?
இருபது வருஷமா ரோடு போடாமயே இருக்காங்க இந்த வருஷம் இந்த வீட்டுக்கிட்ட. ஆனா போடுறேன்னு சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பாக்குறாங்க, பாத்துட்டு போறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க, அதோட சரி, அதோட போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் யாருமே வந்து எட்டியே பாக்குறது இல்ல. சும்மா இதுக்கு மட்டும் வர்றாங்க, ஓட்டு அது இதுக்குன்னு கேட்கறதுக்காக வர்றாங்க. மத்தபடி வந்து எதுக்குமே கிட்ட வந்து என்னன்னு கூட கேட்க, மழை வந்தாலும் கூட டிச்சு தண்ணி பூரா நம்ம வாசலுக்கு தான் வரும். என்னன்னு கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அதான் இப்போ அந்த டிச்சு கட்டினதுல இருந்து எங்களுக்கு ரொம்ப சௌரியமா இந்த பக்கம் தண்ணி வர்றதில்ல. கொஞ்ச நாளா நல்லா இருக்குங்க. இந்த ரெண்டு ரெண்டு வாரம்னு நினைக்கிறேன் கட்டுனதுல இருந்து நல்லா இருக்கு, தண்ணி வராம இருக்குது. ரொம்ப நன்றி கவர்மெண்ட்டுக்கு.